புதுப்பித்தல், சபையின் புதுப்பித்தல் இரண்டாம் வாரம் ஒற்றுமை. சபைக்குள் புதுப்பிக்கப்பட வேண்டிய ஒற்றுமையை குறித்து இன்றைய செய்தியில் நான் பேசப்போகிறேன். இரண்டு அடிப்படை கோட்பாடுகளை சொல்லிவிட்டு இந்த செய்தியை ஆரம்பிக்கின்றேன். முதலில் சபையை குறித்த தேவனுடைய உச்சக்கட்ட குறிக்கோள் ஒற்றுமைதான். இரண்டாவதாக, பிரிந்து கிடக்கின்ற சபையினால் ஒற்றுமையாய் செயல்படுகிற சாத்தானுடைய ராஜ்யத்தை ஒரு காலும் தோற்கடிக்க முடியாது. நாம் இந்த கோட்பாடுகளை குறித்து சுருக்கமாக பார்ப்போம். முதலில் சபையை குறித்த தேவனுடைய உச்சக்கட்ட இலக்கு ஒற்றுமையாகும். யோவான் பதினேழாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து ஜெபித்த ஜெபத்தில் இது தெளிவாக வெளிப்படுத்தப்படுகிறது. இது இயேசு கிறிஸ்து மகா பிரதான ஆசாரியனாய் தம்முடைய ஜனங்களுக்காக ஜெபித்த ஜெபம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஜெபத்தின் முடிவில் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி மூன்றாம் வசனங்களில் அவர் இவ்வாறாக சொல்கிறார். அவர் தம்மை விசுவாசிக்கிற எல்லோரையும் குறித்து பேசுகின்றார். இருபத்தி ஓராம் வசனத்திலே, அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். திரும்பவும் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே ஜெபிக்கிறார். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கு நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். இரண்டு முக்கியமான வார்த்தையை கவனிங்கள். முதலில் உலகம் விசுவாசிக்கும்படி என்றும் உலகம் அறிந்து கொள்ளும்படி என்றும் வருகின்றது. இயேசு கிறிஸ்துவை குறித்த எப்படிப்பட்ட சாட்சியை இவ்வுலகம் பார்க்க வேண்டும்? எது மிகவும் வலிமையான ஒரு தாக்கத்தை உண்டாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும்? அது மிஷினரி ஊழியங்களிலோ சுவிசேஷ ஊழியங்களிலோ துண்டு பிரசுரம் விநியோகிப்பதிலோ இல்லை. இவையெல்லாம் நல்லவைதான். ஆனால் இவை எல்லாவற்றை காட்டிலும் மிக வலிமையான தாக்கத்தை உண்டாக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவின் சாட்சி ஒன்று இருக்கிறது. இது இல்லாமல் மற்ற அவையெல்லாம் ஒரு தாக்கத்தை உண்டாக்கப் போவதில்லை. எல்லா விசுவாசிகளுக்கும் இடையே இருக்க வேண்டிய ஒற்றுமைதான் அந்த சாட்சியாக இருக்கிறது. இதை தெளிவாக குறிப்பிட்டு இயேசு கிறிஸ்து தன் ஜெபத்தில் ஜெபித்தார். காரணம், அதன் மூலமாகத்தான் இவ்வுலகம் அவரை விசுவாசிக்கும், இவ்வுலகம் அவரை அறிந்து கொள்ளும் என்று அவரே சொல்கிறார். எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே பவுல் முக்கியமான ஊழியங்களை குறித்து பேசுகிறார். இவற்றை குறித்து தான் இந்த வாரத்தின் முந்திய செய்திகளில் கற்றுக்கொண்டோம். பவுல் இந்த ஊழியங்களின் குறிக்கோளாக இதை சொல்கின்றார். பதினோராம் வசனத்திலே, நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும் நாம் விசுவாசத்தில் ஒருமனப்பட்டவர்களாகும் வரைக்கும் என்ற வார்த்தையை கவனிங்கள். நாம் விசுவாசத்தில் ஒருமனப்பட்ட நிலையை அடைய வேண்டும் என்பதுதான் சபையை குறித்த தேவனுடைய ஒரு இறுதி இலக்கு என்று இதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் ஒருமனப்பாடுதான் சபையை குறித்த தேவனுடைய உச்சக்கட்ட குறிக்கோளாய் இருக்கிறது என்று சொல்வது வேதவசனத்தின் அடிப்படையில் சரியானது என்று நான் விசுவாசிக்கின்றேன். இப்பொழுது அடுத்த கோட்பாட்டையும் பார்ப்போம். பிளவுபட்டிருக்கிற சபையினால் ஒற்றுமையாய் செயல்படுகிற சாத்தானுடைய ராஜ்யத்தை ஒருபோதும் தோற்கடிக்க முடியாது. மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனங்களில் இயேசு கிறிஸ்து இந்த கோட்பாட்டை தெளிவுபட சொல்கிறார். இயேசு கிறிஸ்து அவர்கள் சிந்தனைகளை அறிந்து அவர்களை நோக்கி, தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய்ப்போம், தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலை நிற்க மாட்டாது. இருபத்தி ஆறாம் வசனத்திலே, சாத்தானை சாத்தான் துரத்தினால் தனக்கு விரோதமாகத்தானே பிரிவினை செய்கிறதா இருக்குமே, அப்படி செய்தால் அவன் ராஜ்யம் எப்படி நிலை நிற்கும் என்றார். தனக்குத்தானே விரோதமாய் பிளவுபட்டிருக்கிற ஒரு ராஜ்யத்தை குறித்தும் தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற ஒரு குடும்பத்தை குறித்தும் இயேசு கிறிஸ்து இங்கு பேசுகிற வார்த்தைகளை நாம் கவனிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யமோ அல்லது ஒரு குடும்பமோ நிலை நிற்காது என்று அவர் சொல்கிறார். வேதவசனம் சபையை ஒரு ராஜ்யமாகவும் ஒரு வீடாகவும் குறிப்பிடுகின்றது. ஆகையால் சபையானது தனக்கு எதிராக தானே பிளவுபட்டிருக்குமானால் அது நிலைத்து நிற்காது. அடுத்ததாக சாத்தானை குறித்து பேசும்போது சாத்தானுடைய ராஜ்யம் பிளவுபட்டிருக்கவில்லை என்பதை அவர் தெளிவாக சுட்டி காண்பிக்கிறார். ஆகையால் சபை பிளவுபட்டிருந்து சாத்தானுடைய ராஜ்யம் பிளவுபடாமல் இருக்கும் வரை சபையினால் ஒருபோதும் சாத்தானுடைய ராஜ்யத்தை வீழ்த்த முடியாது. இது சாத்தானுக்கு நன்றாக தெரியும். அவன் வேத வசனங்களை நன்கு அறிந்து வைத்திருக்கின்றான். அவனுடைய உச்சக்கட்ட இலக்கு சபையை பிளவுபட்ட நிலையில் தொடர்ந்து வைத்திருப்பதுதான். ஆகையால் பிரிவினையை உண்டாக்கக்கூடிய எந்த ஒரு காரியத்தை நாம் செய்தாலும் நாம் சாத்தானின் கிரியையை செய்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். அதிகாரம் ஒற்றுமைக்கு நேராக நடத்தும் ஒரு முக்கியமான படிக்கல்லாக இருக்கிறது என்று நேற்று நான் சொன்னேன். அதற்கான காரணத்தை இங்கே நான் விளக்கி சொல்ல விரும்புகிறேன். ஒற்றுமை என்பது தலையிலிருந்து கீழ் நோக்கி வழிந்தோடுகிறது என்பதுதான் அந்த காரணம். இந்த கோட்பாடு சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது மூன்று வசனங்களை மட்டுமே கொண்ட ஒரு சிறிய சங்கீதமாகும். ஒன்று, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமும் ஆனது. இரண்டாம் வசனம், அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும், மூன்றாம் வசனம், எர்மோன் மேலும் சியோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. இது ஒற்றுமையை எர்மோனின் பனிக்கு ஒப்பிட்டு சொல்கிறது. ஒற்றுமை என்பது தலையில் ஆரம்பித்து கீழ் நோக்கி வழிந்தோடுவதை இங்கே நாம் கவனிக்க வேண்டும். அது ஒருபோதும் மேல் நோக்கி செல்வதில்லை. சபைக்குள்ளும் ஒற்றுமை அப்படித்தான் வருகின்றது. வேறு வழி எதுவும் இல்லை. ஒற்றுமை என்பது தலைவர்களிடமிருந்து ஜனங்களுக்குள்ளே கடந்து வர வேண்டும். ஒரு எளிமையான கோட்பாட்டை நான் சொல்கின்றேன். பிரிந்து செயல்படுகிற போதகர்கள் ஜனங்களுக்குள் பிரிவினையை உண்டாக்குவார்கள். ஒற்றுமையாய் செயல்படுகிற போதகர்கள் ஜனங்களுக்குள் ஒற்றுமையை உண்டாக்குவார்கள். சரீரமாகிய சபையில் காணப்படும் பிரிவினை தலைவர்களுக்கிடையே காணப்படும் பிரிவினையை தான் பிரதிபலிக்கின்றது. தலைவர்கள் பிளவுபடவில்லை என்றால் ஜனங்களுக்கிடையே பிரிவினை இருக்காது. எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களின் மேய்ப்பர்கள் மீது தேவன் ஒரு குற்றச்சாட்டு வைப்பதை நாம் பார்க்கின்றோம். இது வாசிப்பதற்கு மிகவும் நீளமான ஒரு பகுதியாகும். ஆகையால் இதில் இருக்கும் ஒரு முக்கியமான கோட்பாட்டை மாத்திரம் நான் எடுத்து காண்பிக்கின்றேன். தேவன் மேய்ப்பர்களை அவர்களுடைய ஆடுகளின் நிலையை கொண்டு நியாயம் தீர்க்கிறார். அவர்களுடைய பின்னணியை கொண்டோ, அவர்கள் படித்து வாங்கின பட்டங்களை கொண்டோ, அவர்கள் எந்த சபை பிரிவினரை சேர்ந்தவர்கள் என்பதை கொண்டோ அவர் நியாயம் தீர்க்கவில்லை. அவருடைய ஜனங்களாகிய அவர்களுடைய ஆடுகளுக்குள் அந்த மேய்ப்பர்கள் உண்டாக்கிய விளைவுகளை கொண்டு தான் தேவன் நியாயம் தீர்த்தார். ஆகையால் சபை இன்று சண்டை சச்சரவுகளால் பிளவுபட்டு பலவீனப்பட்டிருக்கிறது என்றால், சபையினால் சாத்தானுடைய ராஜ்யத்தை மேற்கொள்ள முடியவில்லை என்றால், அதற்கான பொறுப்பு தேவனுடைய ஜனங்களின் தலைவர்கள் மீது தான் விழுந்திருக்கிறது. ஏதோ ஒரு சிலர் மீது மட்டுமல்ல, எல்லோர் மேலும் அது விழுந்திருக்கிறது. அந்த பொறுப்பில் எனக்கும் பங்கு இருக்கிறது. தேவனுடைய ஜனங்களுக்கிடையே காணப்படும் பிரிவினைக்கு தேவனுடைய ஜனங்களின் தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட விதத்திலும் மற்றவர்களோடு சேர்ந்தும் அந்த பொறுப்பை சுமக்க வேண்டும். இது நம்மீது சுமத்தப்பட்ட பயங்கரமான ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. தேவனுடைய ஜனங்கள் ஒற்றுமைக்குள் வருவதற்கான நடைமுறை மாதிரியை குறித்து சுருக்கமாக உங்களிடம் சொல்ல விரும்புகின்றேன். இது பழைய ஏற்பாட்டிலிருந்து எடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த கோட்பாடுகள் இன்றைக்கும் நமக்கு பொருந்துகின்றன. சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டு மூன்றாம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனம் வரைக்கும் நான் வாசிக்கின்றேன். எருசலேம் இசைவினைப்பான நகரமாக கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்திரிப்பதற்கு போகும். அங்கே தாவீதின் வம்சத்தாருடைய சிங்காசனங்களாகிய நியாயாசனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. உன் அலங்கத்திற்குள்ளும் சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. பழைய ஏற்பாட்டில் எருசலேம் பட்டணமானது புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவினுடைய சபைக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் எருசலேம் ஒரு மைய புள்ளியாக இருந்தது. அது தேவனுடைய ஜனங்களின் ஒற்றுமைக்கான ஒரு மையமாகவும் இருந்தது. இப்பொழுது நான் வாசித்த இந்த சங்கீதத்திலிருந்து சில முக்கியமான குறிப்புகளை நான் எடுத்து காட்டுகின்றேன். முதலில் இது சொல்லுகிறது, எருசலேம் இசைவிணைப்பான நகரமாய் கட்டப்பட்டு இருக்கிறது. இங்கு இசைவிணைப்பான என்ற மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற எபிரேய வார்த்தை அடிப்படையில் உடன் இருக்கிற அல்லது கூடவே வருகின்ற என்ற அர்த்தத்தில் வரும் ஒரு எபிரேய வார்த்தையின் வேரிலிருந்து உண்டாயிருக்கிறது என்பது சுவாரஸ்யமான ஒரு தகவலாகும். உண்மையில் அதே வார்த்தையின் வேரிலிருந்து தான் எப்ரோன் என்ற வார்த்தை நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆகையால் சபையின் இசைவும் இணைப்பும் ஐக்கியத்தில் தான் இருக்கிறது. சக விசுவாசிகளுடைய இருக்கும் ஐக்கியத்தில் தான் அது உண்டாகிறது. இரண்டாவதாக, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களின் கீழ் கோத்திரம் கோத்திரமாக அவர்களுடைய ஒற்றுமையின் இடமாகிய எருசலேமுக்கு ஒவ்வொரு வருடமும் மூன்று முறை சென்றார்கள். அவர்கள் தனித்தனியாக செல்லவில்லை. ஒவ்வொரு கோத்திரமும் தங்களுடைய தலைமையின் கீழ் சென்றார்கள். ஒற்றுமையை குறிக்கும் இந்த இடத்திற்கு தங்களுடைய ஜனங்களை நடத்தி செல்வது தலைவர்களின் பொறுப்பாய் இருந்தது. மூன்றாவதாக, இஸ்ரவேல் ஜனங்கள் இவ்வாறாக ஒன்று கூடி வருவது ஒரு சாட்சியாக இருந்தது. ஆகையால் தான் அவர்கள் இதை ஒவ்வொரு வருடமும் மூன்று முறை செய்ய வேண்டும் என்று தேவன் ஒரு கட்டளையாக கொடுத்து இதை நியமித்திருந்தார். காரணம், அவர்கள் இவ்வாறாக ஒன்று கூடி வந்ததன் மூலம் தங்களை சுற்றியிருந்த உலகத்திற்கு அவர்கள் ஒன்றை பிரத்யட்சமாக வெளிப்படுத்தி காண்பித்தார்கள். அவர்கள் ஒரே தேசமாய் ஒரே தேவனை ஆராதித்தார்கள். அந்த ஒரே தேவனுக்காகவே அவர்கள் வாழ்ந்தார்கள். இது அவர்களுடைய தேசத்தின் ஒற்றுமையை வெளியரங்கமாய் வெளிப்படுத்தி காண்பித்தது. இவ்வாறு அவர்கள் ஒன்று கூடி வந்து மூன்று நன்மைகளை விளையச் செய்தது. ஒன்று அதிகாரம், இரண்டாவது சமாதானம், மூன்றாவது செழிப்பு. இந்த வரிசையில்தான் அவை சொல்லப்பட்டிருக்கின்றன. சிங்காசனம் இருந்த இடத்திற்கு நேராகத்தான் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்றாய் கூடி வந்தனர். சிங்காசனம் என்பது எப்பொழுதுமே தெய்வீக அதிகாரத்தை சுட்டி காண்பிக்கும் ஒரு படமாக இருக்கிறது. பிறகு இது சொல்கிறது, எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிப்பவர்கள் சுகித்திருப்பார்களாக, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகவாழ்வும் இருப்பதாக. உன்னை நேசிக்கிறவர்கள் சுகமாய் வாழ்ந்திருப்பார்களாக.
உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகவாழ்வும் இருப்பதாக. இங்கே சமாதானம் என்பது சுகவாழ்வுக்கு முன்னால் வருவதை நாம் கவனிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் சபைக்கு முதலில் சமாதானம் உண்டாகாமல் அது ஒருபோதும் மெய்யான செழிப்பையும் சுகவாழ்வையும் பெற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஆகையால் இங்கு ஒரு ஒழுங்கு வரிசை இருக்கிறது. அதிகாரம், சமாதானம், சுகவாழ்வு. சமாதானத்திற்கு அதிகாரம் அத்தியாவசியமானதாக இருக்கிறது. சுகவாழ்விற்கு சமாதானம் அத்தியாவசியமானதாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த மாதிரியை பின்பற்றி சபைக்குள் ஒற்றுமையை புதுப்பிக்கப்பட வேண்டுமென்றால் அதற்கு இரண்டு அடிப்படை நிபந்தனைகள் இருக்கின்றன. அவை மிகவும் எளிமையானவை. முதலில் தேவனுடைய ஜனங்கள் தங்களுடைய தலைவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவதாக, தலைவர்கள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவரோடொருவர் உறவின் ஐக்கியம் கொண்டிருக்க வேண்டும். அடிப்படையில் அவ்வளவுதான், அதற்கு மேல் வேறு ஒன்றுமில்லை. நான் அந்த இரண்டு நிபந்தனைகளையும் திரும்பவும் சொல்லி இந்த செய்தியை முடிக்கின்றேன். முதலில் தேவனுடைய ஜனங்கள் தங்களுடைய தலைவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவதாக, தலைவர்கள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவரோடொருவர் உறவின் ஐக்கியம் கொண்டிருக்க வேண்டும். ஆமென்.